இலவசமா புது புது வாட்ஸ்அப் வீடியோ ஸ்டேட்டஸ்கள் ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
இயக்குனர் ப. ரஞ்சித் டைரக்ஷன்ல கார்த்தி நடிப்புல வெளியான மெட்ராஸ் படம் மூலமா தமிழ் சினிமால பிரபலமானவங்க தான் நடிகை ரித்விகா. மெட்ராஸ் படத்துல இவரோட நடிப்பு மற்றும் கதாபாத்திரம் நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. ஒரே படத்துல புகழோட உச்சிக்கு வர சென்றாங்க ரித்விகா. மெட்ராஸ் படத்தை தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி நடிப்புல வெளியான கபாலி படத்துல ஒரு முக்கிய கதாபாத்திரத்துல ரித்விகா நடிச்சிருந்தாங்க. கபாலி படம் சொல்லிக் கொள்ற அளவுக்கு ரித்விகாக்கு உதவல. இந்த நிலையில தான் விஜய் டிவில ஒளிபரப்பான பிக் பாஸ் சீசன் 2ல பங்கேற்கிற வாய்ப்பு ரித்விகாக்கு கிடைச்சிச்சு. போட்டியோட ஆரம்பத்துல ரித்விகா ஒரு வாரம் கூட தாக்கு பிடிக்க மாட்டாங்கன்னு நினைச்ச ரசிகர்களுக்கு அதிர்ச்சி தர வகையில பிக் பாஸ் சீசன் 2ஓட வெற்றியாளர்ன்ற பட்டத்தை ரித்விகா பெற்றாங்க. இப்போ அடுத்தடுத்த படங்கள்ல பிஸியா நடிச்சிட்டு வராங்க ரித்விகா. இந்த நிலையில vijay sethupathi யோட ஒரு படத்துல ரித்விகா ஹீரோயினா நடிக்க இருக்கிறதா சொல்லப்படுது. இதுக்கு விளக்கம் அளிச்சிருக்க ரித்விகா, நான் vijay sethupathi க்கு ஜோடியா நடிக்கலன்னும் நான் ஒப்பந்தம் செஞ்சிருக்க படங்களை மட்டும் தான் நடிச்சிட்டு வரதாகவும் அடுத்த வருடம் திருமணம் செஞ்சுக்க போறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இனி புது படங்கள்ல நான் நடிக்க மாட்டேன்னும் வருங்கால கணவர் சம்மதிச்சா மட்டும்தான் படங்களை நடிப்பேனும் அதிரடியா தெரிவிச்சிருக்காங்க நடிகை ரித்விகா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரித்விகா பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.